ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பத்தே நிமிஷத்துல வீட்லயே நம்ம ஹோட்டலை விட டேஸ்டியான ஹாட் சில்லி பன்னீர் பண்ணலாங்க. வாங்க நாம இப்போ இந்த சூப்பர் டேஸ்டியான ஹாட் சில்லி பன்னீர் செய்ய ஆரம்பிக்கலாம்.
இந்த மாதிரி பன்னீரை கியூப்ஸாக வெட்டி தவால கொஞ்சம் ஆயில் விட்டோ இல்லை பட்டரோ கீயோ போட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து நாலு பக்கமுமே முடிஞ்சுன்னா ஃப்ரை பண்ணி மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
இது கூட நம்ம ஒரு ஆப்பிள் தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டுங்க, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுக்கலாங்க.
நம்ம கடாயை வச்சு நம்ம பன்னீர் பொரிச்ச எண்ணெயோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம வெட்டி வச்சுக்கிற எல்லாத்தையுமே ஒரே சமயத்தில் கொட்டிக்கலாங்க. கூடயே நம்ம கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாங்க. நம்ம வெறும் தனி மிளகாத்தூள் கொஞ்சங்க, ஜீரகத்தூள் கொஞ்சங்க, கரம் மசாலா கொஞ்சம்னு கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. கூடயே கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாங்க. சமயத்துல நாம பொரிச்சு வச்சுக்கிற பன்னீரை போட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நம்ம சூப்பர் டேஸ்டான ஹாட் சில்லி பன்னீர் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கோதுமை சப்பாத்தி, கோதுமை பரோட்டா, கோதுமை நான், இதுக்கெல்லாம் சூப்பரா இருக்குங்க. நம்ம ஃபைனலாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணி எடுத்துடலாங்க. நம்மளோட இந்த ஹாட் சில்லி பன்னீரோட டேஸ்ட்டுக்கு முன்னாடி ஹோட்டல் இருக்கிற பன்னீர் டிக்கா, பன்னீர் மஞ்சூரியெல்லாம் பின்னாடி கியூல தாங்க போய் நிற்கணும்.